ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தின் ஆன்மீக குரு அவதார பெருந்தகை ஓங்கார பரம்பொருள் ஆன்மீகத்தில் அகரம் எதுவென அறியாத மக்களுக்கு சாதனைகளில் சிகரம் காட்டிய மகான்,
பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த புரட்சியாளர்,
தொண்டுதான் நிம்மதி சேர்க்கும் என அறிவுறுத்திய ஆசான்,
சமூக சீர்திருத்தவாதி, மனிதநேய காவலர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர்,
இயற்கையை இறையென போற்றும் மகான்,
அறநெறி வழி செல்ல பக்தருக்கு அருள் வாக்கு நல்கி அகப்பிணி போக்கிய கலியுக அவதாரம்,
இல்லறமே இனிமையான வாழ்வுக்கு நல்லறம் என போதித்து வாழ்ந்து காட்டிய இல்லற ஞானி,
பக்தி ருசியூட்டி உலகம் முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களை அமைத்த ஆதிசக்தி அருமைந்தன்.
அன்னை Adhiparasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார தின விழா
வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
அனைவரும் வருக, அருள்மிகு bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுக. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் நமக்கு bangaru அம்மா இருக்கிறாள். அவளே அனைத்தையும் பார்த்து கொள்வாள் என்ற அற்புத உணர்வை மனதால் உணருங்கள். அனைத்தும் லேசாகும். மருவத்தூரை ஆன்மாக்களின் சரணாலயமாக மாற்றிய ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மாவின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது பதினெட்டு நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. ஏதோ பெரியவர்கள் சேர்த்து வைத்து சென்று விட்டார்கள், அதனை அனுபவிக்கலாம் என்று நினைத்து திவாலாகிவிடக் கூடாது. உன் முயற்சியாலும் உழைக்க வேண்டும். உன் முன்னோர் செய்த புண்ணியத்தில் மட்டும் வாழ நினைக்காதே. உனக்கான புண்ணியத்தையும் சம்பாதித்துக்கொள்.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வேலூர் தெற்கு மாவட்டம் கொத்தக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நாளை சித்தூர் ரூரல் மாவட்டம் வெங்கடகிரி கோட்டா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. என்னோட பேர் காயத்ரி. நான் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம். ஓம் சக்தி ஆன்மீக திரு bangaru அம்மா திருவடிகளே சரணம் அம்மா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சித்திரை Pournami யில் எங்களுக்கு நடந்த அற்புதத்தை நான் சொல்கிறேன் சக்தி உங்ககிட்ட. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக லேண்டோட சேர்ந்த ஷாப்பும் வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். அப்போ வந்து நாங்கள் ஓகே சொல்லிட்டோம். ஆனால் பட் அவங்க கால் பண்ணி இப்போ வந்து இந்த லேண்டு வந்து இப்போ ரெடி ஆகாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஏற்கனவே இருந்தவங்க வந்து காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சரி நம்ம சித்திரை Pournami இருக்குது, மீதி எல்லாம் முடிஞ்சிட்டோம், அம்மாவோட ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வேறு லேண்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம் சக்தி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அம்மா கிட்ட பா அம்மா பாத பூஜை பண்ணிவிட்டு அம்மா வந்து சூலம் கட்ட சொல்லுவாங்க எப்பயுமே. ஸோ அதே தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி சூலம் சூலத்துக்கு கட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு மறுநாளே வந்து எங்களுக்கு கால் வந்துச்சு. அவங்க லேண்ட் ஓனர் அவங்களாவே கால் பண்ணி உங்களுக்கு இப்போ அந்த லேண்ட் வந்து அவங்க இருந்தவங்க ஏற்கனவே இருக்கிறவங்க காலி பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அது கிளியர் ஆகிடுச்சு, நீங்களே அந்த லேண்ட் எடுத்துக்கோங்க, நீங்களே அந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அம்மா பணம் கட்டினது மட்டும் தான் சக்தி. நாங்கள் இன்னும் யாகுண்டத்தில் உட்காந்து Velvi கூட பண்ணலை. அம்மா வந்து இந்த யாகுண்டத்துக்கு ப விலை நிர்ணயிக்கிறதெல்லாம் வந்து நம்ம வினை அழிப்பதற்காக தான். இது இதில் வந்து நம்ம நம்மளோட வினை கழிப்பதற்கு நாம் அம்மாவோட இந்த சித்திரை Pournami வேள்விலையும் வேள்வியில் தொண்டு செஞ்சுக்கிட்டோம், யாககுண்டத்தில் நம்ம பணம் கட்டியும் நம்ம அம்மா அம்மா கிட்ட வந்து இருந்தோம்னா அம்மா நம்மளோட எல்லா வாழ் வாழ்வியல் பிரச்சனைகளையும் அம்மாவே தீர்த்து வைப்பாங்க சக்தி. நன்றி.
omsakthi. குரு வாழ்க, குரு அருளிய Velvi முறைகள் வாழ்க. பிரான்ஸ் ஓபேவில்லியே Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் தைப்பூச விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.